ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எஃபெக்ட்ஸோட இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவிலேருந்து நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸோட டுட்டோரியல் நம்ம ரெகுலராக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஒன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ண பிறகு ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நியூ கம்போசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் பெருசாக எந்த ஒரு ஆப்ஷனும் நீங்கள் சேஞ்ச் பண்ண தேவையில்ல, ஒரு சில ஆப்ஷன் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். ஃபர்ஸ்ட் வந்து கம்போசிஷன் நேம் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல உங்களுக்கு விருப்பப்பட்ட நேம் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு நியூ கம்போசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அடுத்ததான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீசெட் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த ப்ரீசெட் அப்படிங்கிறதுக்கு நேராக உங்களுக்கு கஸ்டம் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி டிவி தௌசண்ட் எயிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீசெட் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஃப்ரேம் வந்துட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் எஃபிஎஸ் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு வித்து வந்துட்டு தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி அப்படின்னு இருக்குது. அது டிஃபால்ட்டாக அதே வச்சிருங்க. ஹைட் வந்துட்டு தௌசண்ட் எயிட்டின் இருக்குது, அதையும் டிஃபால்ட்டாக அப்படியே வச்சிருங்க. லாக் ஆஸ்பெக்ட் ரேஷியோ அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிட்டு பிக்சல் வந்து நீங்கள் ஸ்கொயர் பிக்சல்லே வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஃப்ரேம் ரேட் வந்துட்டு நீங்கள் டுவெண்ட்டி நைன் வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா தேர்ட்டி கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் சிக்ஸ்டி எஃபிஎஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சிக்ஸ்டி கூட கொடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நம்ம வந்துட்டு ஆஃபெக்ஸ் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நம்ம தேர்ட்டி எஃபிஎஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் தேர்ட்டி அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு ரெசல்யூஷன் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் ஃபுல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு கீழே வந்து நீங்கள் டியூரேஷன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருங்க. ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உங்களோட டைம் லைனில் எவ்வளோ டியூரேஷன் நீங்கள் வைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஃபைனலாக நீங்கள் வீடியோ எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அவுட்புட் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு அனிமேஷன் பண்ண போறீங்க அப்படின்னா அனிமேஷனோட டியூரேஷன் வந்துட்டு உங்களுக்கு எத்தனை செகண்ட்ஸ் உங்களுக்கு வேணுமோ அத்தனை செகண்ட்ஸ் வந்து நீங்கள் இதில் கொடுத்துக்கணும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு சாம்பிளுக்காக நம்ம ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து நம்ம டியூரேஷன் செட் பண்ணிப்போம். ஸோ ஃபிஃப்டீன் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் கலர் வந்து நம்ம டிஃபால்ட்டாக பிளாக்கே வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஓகே அப்படிங்கிறத நம்ம கொடுத்துடலாம். கம்போசிஷன் ஒன்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ண பிறகு என்னென்ன ஆப்ஷன்லாம் நம்ம இன்டர்ஃபேஸில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இங்கே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி ஸ்பேஸ் ஒன்று இருக்கும். இந்த எம்டி ஸ்பேஸை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைலை இம்போர்ட் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். அதாவது உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் வீடியோ ஃபைல் இம்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்னா வீடியோ செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இமேஜ் ஃபைலை நீங்கள் இம்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இமேஜ் ஃபைலை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு இமேஜ் ஃபைலை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ வேர்ல்டு மேப் டெம்ப்ளேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் ஃபைல் நான் வச்சிருக்கேன். ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்துட்டு உங்களுக்கு இம்போர்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த இம்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்த உடனே நம்மளோட அந்த ஃபைல் வந்துட்டு நமக்கு இமேஜ் ஃபைல் வந்துட்டு இந்த இடத்துல நமக்கு இம்போர்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம எடிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த இமேஜ் ஃபைலை செலக்ட் பண்ணிட்டு ஹோல்டு பண்ணிட்டு கீழே வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல விட்டுறணும். அந்த ஏரியா வந்துட்டு நமக்கு டைம் லைன் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த இமேஜ் ஃபைலை இம்போர்ட் பண்ண பிறகு டபுள் கிளிக் பண்ணிட்டு ஹோல்டு பண்ணிட்டு டேரெக்டாக கொண்டாந்து நீங்கள் பார்க்குற மாதிரி கீழே அந்த இடத்துல வந்து நீங்கள் விட்டுறலாம். ஸோ இந்த இடத்துல விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனிமேஷன் பண்ணுறதுக்கு எடிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு நேராக ரைட் சைடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ்லாம் தெரியிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஏரியா தான் வந்துட்டு உங்களுக்கு டைம் லைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ட்ராக் பண்ணக்கூடிய அந்த இமேஜ் ஃபைலாக இருந்தாலும் சரி, வீடியோ ஃபைலாக இருந்தாலும் சரி, ஆடியோ ஃபைலாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு இந்த இந்த டைம் லைன் மூலியமாக தான் உங்களுக்கு இந்த செகண்ட்ஸை வச்சு தான் நீங்கள் இதோட அனிமேஷனும் எடிட்டிங்கும் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எஃபெக்ட்ஸ் அண்ட் ப்ரீசெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் உங்களுக்கு தேவையான எஃபெக்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைல் எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய எஃபெக்ட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு டிஃபால்ட்டாக எம்டியாக அந்த மாதிரி ஆக்சஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்துட்டு நமக்கு ஜஸ்ட் நம்ம இமேஜை மட்டும் தான் இதில் இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கோம். எஃபெக்ட்ஸை ஆட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சாலிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் ஒன்று கிரியேட் பண்ணணும். ஸோ அதை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பார்க்குற மாதிரி இந்த இடத்துல நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக போனீங்கன்னா உங்களுக்கு கீழே நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு நம்ம சாலிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சாலிட் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் நம்ம சாலிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிரியேட் பண்ண உடனே ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நேம் வந்துட்டு என்ன நேம் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம டிஃபால்ட்டாக சாலிட் ஒன் அப்படிங்கிறத நம்ம நேம் கொடுத்துட்டு கீழே வந்துட்டு ஓகே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து சாலிட் லேயர் வந்து நமக்கு ஆட் ஆயிடுச்சு. ஸோ இந்த சாலிட் லேயரை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா இப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த எஃபெக்ட்ஸுக்கான எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு விசிபிளாக தெரியும், அதாவது ஆக்சஸ் பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் சாலிட் லேயர் ஆட் பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எஃபெக்ட்ஸ் அண்ட் ப்ரீசெட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த எஃபெக்ட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டாந்து சாலிட் அப்படிங்கிற லேயரில் விட்டுடலாம். ஸோ இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு எஃபெக்ட்ஸை நான் செலக்ட் பண்ணுறேன். ஒரு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த எஃபெக்ட்ஸை நான் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டாந்து இந்த சாலிட் அப்படிங்கிற அந்த லேயர் மேலே நான் ட்ராக் பண்ணி விடுறேன். ஸோ ட்ராக் பண்ணி விட்ட உடனே நம்ம எஃபெக்ட்ஸுக்கான அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு லெஃப்ட் சைடு மேலே வந்துட்டு உங்களுக்கு விசிபிளாக தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கண்ட்ரோலுக்கு அந்த அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா நீங்கள் ஆட் பண்ண அந்த எஃபெக்ட்ஸோட அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம எஃபெக்ட்ஸை ஆட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்ம வீடியோவையோ இல்லை அனிமேஷனையோ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கம்போசிஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க. மேலே இந்த இடத்துல அந்த கம்போசிஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்துட்டு உங்களுக்கு ஆட் டு ரெண்டர் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டுனா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டிங் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டர் செட்டிங்கான அந்த விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் பெருசாக எதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. குவாலிட்டி வந்து டிஃபால்ட்டாக பெஸ்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக கீழே வந்து நீங்கள் ஓகே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடலாம். பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது அவுட்புட் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஸோ இந்த ஃபார்மேட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஏவிஐ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ ஏவிஐ தவிர உங்களுக்கு ஒரு சில ஃபார்மேட் எம்பி த்ரீ, ஜேபெக் இந்த மாதிரி ஒரு சில ஃபார்மேட்லாம் அவைலபிளாக இருக்கும். எம்பி ஃபோர் ஃபார்மேட்டில் நம்ம அவுட்புட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு குயிக் டைம் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த குயிக் டைம் அப்படிங்கிறத நமக்கு சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு அதுக்கு நேராக கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மேட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்துட்டு வீடியோ கோடக் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா டேரெக்டாக H H dot two six ஃபோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எம்பி ஃபோர் வந்துட்டு ஃபார்மேட்டு செலக்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக கீழே வந்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ பட் இதில் பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்மேட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக குயிக் டைம் அப்படின்னு இருக்கு பாருங்க. சாதாரணமாக நீங்கள் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா அந்த குயிக் டைம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வராது. ஸோ அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த சாஃப்ட்வேர் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், குயிக் டைம் ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லிட்டு இந்த இதுதான் அந்த சாஃப்ட்வேர். ஸோ நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கிளிக் பண்ணி இந்த டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, கடைசியாக அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா enable encoding using legacy codes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ மறக்காமல் இதை செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் இதை செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக கீழே வந்துட்டு அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ ஆல்ரெடி நான் இதை அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால் enable encoding using legacy codes அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஃபார்மட் ஆப்ஷனுக்கு நேராக குயிக் டைம் அப்படிங்கிறது செலக்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஃபார்மட் ஆப்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ கோடக்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு H point two six four அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. இதுதான் எம்பி ஃபோருக்கு எம்பி ஃபோருக்கான அந்த வீடியோ ஃபார்மேட். ஸோ செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஓகே அப்படிங்கிறத கொடுத்துடலாம். கொடுத்துட்டு ஃபைனலாக நீங்கள் அவுட்புட் டூ அப்படின்ட்டு பாருங்க, அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் வீடியோ அவுட்புட் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் டெஸ்க்டாப்பில் செலக்ட் பண்ணிவிட்டு நேம் வேணும்னா நீங்கள் உங்களுக்கு எந்த நேம் வேணுமோ அதை செலக்ட் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். கொடுத்துட்டு ஃபைனலாக அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு ரெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெண்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட அந்த அனிமேஷனோ இல்லை அந்த வீடியோவோ உங்களுக்கு அவுட்புட்டாக கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் அந்த ப்ளூ கலர் வந்துட்டு உங்களுக்கு ஃபில் ஆகிட்டே வருது. ஒன்ஸ் இந்த ப்ளூ கலர் வந்துட்டு கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு இந்த வீடியோவோட அவுட்புட் வந்துட்டு உங்களுக்கு டெஸ்க்டாப்பில் வந்துட்டு சேவ் ஆயிரும். ஸோ இதுதான் வந்துட்டு பேசிக் கான்செப்ட். ஸோ ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வந்துட்டு எப்படி ரொம்ப சிம்பிளாக ஒரு வீடியோவையோ இல்லை இமேஜ் ஃபைலையோ நம்ம எப்படி அனிமேஷன் பண்ணிவிட்டு அதை எப்படி நம்ம ஃபைனல் அவுட்புட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.